Praise Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். எஸ்தரின் புத்தகம் ஒன்பது ஒன்று. காரியம் மாறுதலாக முடிந்தது. சில காரியங்கள்லாம் வந்து அவங்களுக்கு வாய்க்கவே வாய்க்காது. சிலர்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பட்டக்காலிலே படம் கெட்டக்கூடிய கீடுன்றது போல் ஒரு சிலருக்கு அது மாதிரி அவங்களே ஃபீல் பண்ணுவாங்க, அதிர்ஷ்ட கெட்டவன், எனக்கு ஏன் அப்படி நடக்குது, என் தலையெழுத்து. அவங்க வந்து அவங்க நாவு எப்பயுமே குறையாக பேசிகிட்டு இருக்கோம், இல்லைன்னா அந்த குறை தான் பேசக்கூடிய நிலை அவங்கள்ட்ட இருக்கும். இப்படி தான் யூதர்களை கொலை செய்வதற்கு அந்த ஆமான் அவருடைய கூட்டத்தார் எல்லாத்தையும் செட் பண்ணிட்டாங்க. இப்போ பொழுது விடிஞ்சா யூதர்கள்லாம் கொலை செய்யப்படணும், அதுதான் ஆமானுடைய திட்டம். பாருங்க, காரியங்களை ஆண்டவர் மாறுதலாக முடிய பண்ண. ஒருவேளை உங்கள் வாழ்வில் இது நடக்காது, இது கிடைக்காது, நீ இப்படி தான், நீ இப்படிப்பட்ட பாவப்பட்ட ஜென்மம், நீ உருப்பட மாட்டே, ஒருவேளை அப்படிப்பட்ட ஒரு நிலை உங்களுக்கு இருக்கலாம், எதுவாக இருக்கலாம். கர்த்தராகிய தேவன் ஒரு மனிதன் வாழ்விலே குறுக்கிடும் போது ஆகாது என்று தள்ளின கல் அது மூளைக்கு தலைகல்லாய் மாறும். புறக்கணிக்கப்பட்டவர்கள், தூக்கி எறியப்பட்டவர்கள், அற்பமாக எண்ணப்பட்டவர்களை வலிமையானவர்களாக மாற்றுவார். இப்போ எஸ்தர் எடுத்துக்கங்க. எஸ்தர் ஒரு தகப்பனை இழந்து தாயை வரலாறு தெரியல, தன்னுடைய சித்தப்பாவால் வளர்க்கப்படுகிற ஒரு அடிமைத்தனமாக அவர் அந்த நாட்டில் வாழ்கிறாங்க. ஆனால் அந்த மகளை ஆண்டவர் நாட்டுக்கு ராணியாக மாற்றுகிறார். அந்த நாட்டின் இளவரசி வஸ்தி என்கிற பேர் அழகியை தள்ளி ஒரு அடிமை பெண்ணை ஆண்டவர் மேன்மைப்படுத்துகிறார். இதுதான் பைபிளுடைய ஆதாரம். நீங்கள் எந்த நிலைமையில இருந்தாலும் காரியம் மாறுதலாக முடியும். அற்பமாக எண்ணப்பட்டவங்களாம் மகிமையாக மாறும். இப்போ சிறைக்குள்ளே இருந்த யோசப்புடைய நிலைமை யோசித்து பாருங்க. யோசப்புன்னு ஒருத்தர் இருந்தார். அவருடைய பக்தி, தேவன் மேல இருக்கிற அன்பினாலே கூட பிறந்த அண்ணன் தம்பி எல்லாம் பகைக்கிறான், வித்துடுறான். இப்படி குற்றம் செய்யாத குற்றத்துக்கு சிறையில் போகிறான். இப்படி வரலாறு இல்லை, உதவி செய்ய யாரும் இல்லை. அவன் நல்லவனா கெட்டவனா விசாரிக்கவோ மனு போட்டு பேசவோ யாருமே கிடையாது. ஆனால் அவன் வாழ்க்கை மாறுதலாக முடிந்தது. இதெல்லாம் சம்பவிக்க வேண்டிய வாழ்க்கையில தலைகீழாக சோத்துக்கே வழி இல்லாதவன வாழ்வில அநேகரை போஷிக்கக்கூடிய, நீங்கள் தெய்வத்தை நம்புகிற மக்களாக இருந்தால் தேவன் உங்கள் வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை தருவார். அதினதின் காலத்தில் உங்கள் காலம் அழுகையின் காலமாய், புலம்பின் காலமாய், கண்ணீரின் காலமாக இருக்க வருத்தப்படாதீங்க. மாறக்கூடிய ஒரு காலத்தை நியமித்து வைத்திருக்கிறார். நீதியை சரிக்கட்டும் நாள் என் மனதில் இருக்கிறது, என்னுடையவர்களை மீட்கும் வருஷம் வந்து. அப்போ ஏசாயாவில் சொல்றாரு, நீதியை சரிக்கட்டும் நாள் என் மனதில் இருக்கிறது. உங்கள் வாழ்க்கையில மாற்றத்தை தருகிற. அதே ஏசாயா அறுபத்தி ரெண்டுல நீங்க ரெண்டு மூணு படிச்சீங்கன்னா ஒன்னாம் வசனம் சொல்றாரு பாருங்க, உன் ரட்சிப்பை தீப்பெட்டி போல மாற்றுகிற வரைக்கும் நான் சும்மா இருக்க மாட்டேன். உங்க ரட்சிப்பு, உங்க நீதியை அவர் உயர்த்துகிற வரைக்கும் அவர் உழைக்கிற தேவனாக இருக்கிறார். அதனால நீங்க தளர்ந்து போகாதீங்க, சோர்ந்து போகாதீங்க. எல்லாமே மாறும். மாறக்கூடிய தேவன் நம்மோடு இருக்கிறார், மாற்றக்கூடிய தேவன் நம்மோடு இருக்கிறார்.
அப்போ அதுதான் அந்த சம்பவம். காரியம் மாறுதலாய் முடிந்தது. அங்கே எதிரிகள் தோற்று போனார்கள். நீங்கள் எங்கே தோற்று போகணும்னு நினைச்சீங்களோ, எங்கே விழுந்து போகணும்னு நினைச்சீங்களோ, அந்த இடத்துல உங்களுக்கு வெற்றி தருவார் நம் தேவன். நீங்கள் சும்மா இருங்கள், நான் உங்களுக்கு யுத்தம் பண்ணுகிறேன், நான் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவேன். அப்போ யுத்தம் பண்ணுகிற தேவன், பூமியின் கடைசி வரை யுத்தங்களை ஓய பண்ணுகிற தேவன் அங்கே எதிரிகளை விழுத்தும்படியான ஒரு அற்புதங்களை செய்தார். அப்போ உன் வாழ்க்கை என் வாழ்க்கையிலே எதிரிகளை வீழ்த்தும்படியான அற்புதம் செய்வார். தளர்ந்து போகாதீங்க, நீங்கள் சும்மா இருங்க. உங்களுக்கு விரோதமாக உருவாக்கப்படும் எந்த ஆயுதம் வாய்க்காமல் போகும் என்று சொன்ன தேவன் ஒரு நல்ல செய்தி சொல்றார். காரியம் மாறுதலாய் முடிந்தது. உங்கள் பக்கம் நீதி நிற்கும், உங்கள் பக்கம் ஜெயம் நிற்கும், உங்கள் பக்கம் வெற்றி நிற்கும். காரியங்கள் உங்களுக்கு கை கூடி வரும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. God bless you.